Bangladesh த்தில் இடைக்கால அரசு மத சுதந்திரத்தில் தலையிடுகிறது. இதனால் சிறுபான்மையினர் உயிருடன் எரித்துக் கொல்லப்படுகின்றனர் என அந்நாட்டு முன்னாள் பிரதமர் SheikhHasina கூறியுள்ளார். ஆர் எஸ் எஸ் தலைவர் mohanbhagwat திருப்பதிக்கு இரண்டு நாள் சுற்றுப்பயணம் சென்றுள்ளார். அங்குள்ள கோசாலையில் அவர் சிறப்பு பூஜை செய்து பசுக்களுக்கு தீவனம் அளித்து மகிழ்ந்தார். கிறிஸ்துமஸ் ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்லும் முதல்வர் ஸ்டாலின் தீபாவளிக்கு மட்டும் வாழ்த்து சொல்லாதது ஏன் என Annamalai கேள்வி எழுப்பினார். மத அரசியல் செய்வது யார் என்றும் அவர் கேட்டார். ஹோசூரில் பாஜ பொதுக்கூட்டம் நடந்தது. அதில் பேசிய நயினார் நாகேந்திரன், கஜானாவில் பணம் இல்லாததால் பொங்கல் பண்டிகைக்கு பணம் கொடுக்க முடியாமல் திமுக திண்டாடி வருகிறது என்றார். இந்தியன் ரயில்வே சில தினங்களுக்கு முன் கட்டண உயர்வு அறிவித்தது. புதிய கட்டணம் நள்ளிரவு முதல் அமலுக்கு வருவதாக ரயில்வே துறை தெரிவித்துள்ளது. நீர்மூழ்கி கப்பலில் இருந்து ஏவப்படும் கே போர் பாலிஸ்டிக் ஏவுகணை மூன்றாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகளை தாக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. விசாகப்பட்டினத்தில் இந்த ஏவுகணை சோதனை வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. மத்திய பிரதேச மாநிலம் ரேவா என்ற இடத்தில் நடந்த இயற்கை வேளாண்மை குறித்த மாநாட்டில் அமித்ஷா பங்கேற்றார். பல நோய்கள் உருவாக செயற்கை உரம் காரணம் என்றும் இயற்கை வேளாண்மைக்கு விவசாயிகள் மாற வேண்டும் என்று வலியுறுத்தினார். மோசமான வானிலையில் இந்தியாவில் விமான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்துமஸ் தினத்தில் அறுபத்தி ஏழு இண்டிகோ விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன.
கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டம் முள்ளி மஞ்சூர் சாலையில் புலி ஒன்று நடந்து சென்றது. காரில் சென்றவர்கள் அதை படம் பிடித்தனர். புலி நடமாட்டத்தால் அப்பகுதி மக்கள் அச்சத்தில் உள்ளனர். தேமுதிக பொருளாளர் சுதீஷ் மற்றும் பார்த்தசாரதி சென்னையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்தனர். விஜயகாந்தின் இரண்டாம் ஆண்டு நினைவு தின நிகழ்ச்சியில் பங்கேற்க அவர்கள் அழைப்பு விடுத்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்காக அதிமுக தேர்தல் அறிக்கை தயாரிக்க பத்து பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. குழுவில் நத்தம் விஸ்வநாதன், பெண்ணையன், ஜெயக்குமார் உள்ளிட்ட முன்னாள் அமைச்சர்கள் உள்ளனர்.
முன்னாள் பிரதமர் வாஜ்பேயின் நூற்று ஒன்றாவது பிறந்த நாளை ஒட்டி டெல்லியில் உள்ள அவரது நினைவிடத்தில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு, பிரதமர் மோடி, துணை ஜனாதிபதி சி பி ராதாகிருஷ்ணன் மற்றும் மத்திய அமைச்சர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
விளையாட்டில் உலக அரங்கில் இந்தியா சாதனை படைக்கிறது. குஜராத்தின் ஆமதாபாத்தில் காமன்வெல்த் போட்டி நடக்கவுள்ளது, ஒலிம்பிக் போட்டியும் நடக்கவுள்ளது என பிரதமர் மோடி தெரிவித்தார். ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா சாதனை படைக்க நடவடிக்கை தேவை. இளம் வீரர்களை அடையாளம் கண்டு இப்போதிருந்தே தயார்படுத்த வேண்டுமென பிரதமர் மோடி அட்வைஸ்.
ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கிய சட்டப்பிரிவு முன்னூற்று எழுபதை நீக்கும் வாய்ப்பு எங்கள் அரசுக்கு கிடைத்ததில் பாஜக பெருமை கொள்கிறது என பிரதமர் மோடி தெரிவித்தார்.
நல்லிணக்கத்தை விரும்பும் நாட்டு மக்கள் எவராலும் சிறுபான்மையினர் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை ஏற்றுக்கொள்ள முடியாது. பாரதிய ஜனதா பொறுப்பேற்ற பிறகு சிறுபான்மையினருக்கு எதிரான வெறுப்பு பேச்சுகள் எழுபத்து நான்கு சதவீதம் அதிகரித்துள்ளதாக முதல்வர் ஸ்டாலின் குற்றம் சாட்டினார்.
நாட்டு மக்களை பிளவுபடுத்தி குளிர்காய நினைக்கும் கலவர கும்பல்களை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகள் உள்ள நிலையில் பத்து வேட்பாளர்களின் பெயர்களை விஜயால் சொல்ல முடியுமா என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
பஸ்களின் பராமரிப்பு, பாதுகாப்பு விதிமுறைகள் ஆகியவற்றில் திமுக அரசு காட்டும் அலட்சியம்தான் தொடர் அரசு பஸ்கள் விபத்துகளுக்கு காரணம். கடலூர் அரசு பஸ் விபத்துகளுக்கு திமுக அரசே முழு பொறுப்பு என Annamalai கூறியுள்ளார். வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் ஐந்து ஆண்டு காலம் திமுக பங்கு பெற்றது. தமிழகத்தில் கட்டப்படும் பூங்காக்களில் ஒன்றுக்கு வாஜ்பாய் அவர்களின் பெயரை வைக்க வேண்டுமென ஹெச் ராஜா தெரிவித்தார்.
கிறிஸ்துமஸ் பண்டிகையையொட்டி பிரதமர் மோடி சர்ச்சுக்கு சென்றார். இந்து பண்டிகைக்கு முதல்வர் ஸ்டாலின் கோயில் செல்வாரா என்று கேள்வி எழுப்பிய தமிழிசை, உண்மையான மதச்சார்பற்ற கட்சி எனில் அது பாரதிய ஜனதா தான் என்றார். திமுக ஆட்சிக்கு வந்து நான்கரை ஆண்டுகள் ஆகிவிட்ட நிலையில் உழவர்கள் நலனுக்காக ஒரு துரும்பை கூட அசைக்கவில்லை. ஆனால் அவர்களுக்கு வழங்க வேண்டிய இழப்பீட்டுத் தொகையை மட்டும் சுரண்டிக் கொண்டு அவர்களுக்கு துரோகம் செய்கிறது என அன்புமணி கூறியுள்ளார்.
காரைக்கால் கைலாசநாதர் கோயிலில் சஷ்டியை முன்னிட்டு சுப்பிரமணியருக்கு சிறப்பு ஹோமம் நடந்தது. பின்னர் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. திரளான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த நரியம்பட்டில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் உள்ளது. அதை நூறு படுக்கைகள் கொண்ட மருத்துவமனையாக தரம் உயர்த்த வேண்டுமென இந்திய கம்யூனிஸ்ட் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடந்தது.
கரூரில் பிள்ளையார் நோன்பு முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு விழா நடந்தது. இதில் ஒரு கிலோ உப்பு இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு ஏலம் விடப்பட்ட ருசிகர நிகழ்வு நடந்தது. திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் அருகே கர்நாடக அரசு பஸ் டயர் வெடித்து பைக்கு மீது மோதியது. இதில் பைக்கில் சென்ற இருபத்தி ஒன்பது வயது தீபன் சம்பவ இடத்திலேயே இறந்தார். தென்மண்டல பல்கலைக்கழகங்களுக்கிடையேயான டேபிள் டென்னிஸ் போட்டி சென்னையில் துவங்கியது. நான்கு நாட்கள் நடக்கும் போட்டியில் தொன்னூறு பல்கலைக்கழகங்களைச் சேர்ந்த நானூற்று ஐம்பது வீரர்கள் கலந்து கொண்டுள்ளனர்.
புதுச்சேரியில் தவெகவுடன் கூட்டணி சேர விருப்பம் தெரிவித்துள்ளதாக லட்சிய ஜனநாயக கட்சித் தலைவர் ஜோஸ் சார்ல்ஸ் மார்டின் கூறியுள்ளார். ஆனால் தவெகவிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை என்றும் அவர் கூறினார். கிறிஸ்துமஸ் விடுமுறையை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையில் குடும்பத்துடன் ஆயிரக்கணக்கான மக்கள் குவிந்தனர். போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். வேலு நாச்சியார் நினைவு தினத்தை முன்னிட்டு சிவகங்கையில் உள்ள அவரது நினைவிடத்தில் நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அஞ்சலி செலுத்தினார்.
நூறு நாள் வேலை திட்டத்தையே நாங்கள் ஏற்கவில்லை. தாயக்கட்டை, பல்லாங்குழி, சீட்டு விளையாட்டுதான் அந்த வேலையில் நடக்கிறது என சிவகங்கையில் சீமான் கூறினார்.
அதிமுக பாஜக கூட்டணியில் தேமுதிகவுக்கு ஆறு சீட் என்ற தகவலை வெளியிட்டது யார் என்று பிரேமலதா விஜயகாந்த் காட்டமாக கேட்டுள்ளார்.
முன்னாள் டிஜிபி ஸ்ரீலேகா மேயர் வேட்பாளராக தேர்வு செய்யப்படுவார் என தகவல்கள் பரவிய நிலையில் பாஜ நிர்வாகி வி வி ராஜேஷ் திருவனந்தபுரம் மாநகராட்சி மேயர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். ஆஷாநாத் துணை மேயராகிறார்.
தி லயன் கிங் கார்ட்டூன் படத்திற்கு பின்னணி குரல் கொடுத்து மிகவும் பிரபலமான நடிகை ஹிமானி ஸ்மித் வீட்டில் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டார்.
வீழ்வதும் வீழ்ச்சியிலிருந்து எழுவதும் விளையாட்டு நமக்கு கற்றுத்தரும் பாடம். விளையாடும் குழந்தைகள் ஆரோக்கியத்தையும் புகழையும் ஒரு சேர பெறுகின்றனர் என சான்சத் கேல் மகோத்சவ் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பேசினார். சான்சத் கேல் மகோத்சவ் நிகழ்ச்சியில் விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுடன் வீடியோ கான்பரன்சிங்கில் பிரதமர் மோடி கலந்துரையாடினார். மாணவர்களின் விளையாட்டு திறமையை வெளிக்கொண்டு வர மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கிறது என கூறினார்.
முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் நூற்றோராவது பிறந்தநாள் விழா நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. சென்னை கமலாலயத்தில் வாஜ்பாய் உருவப்படத்திற்கு ஹெச் ராஜா மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பாஜ மாநில துணைத் தலைவர் வி பி துரைசாமி, மாநில செயலாளர் அமர் பிரசாத் ரெட்டி ஆகியோர் இதில் பங்கேற்றனர்.
அன்புமணி பாமகவில் ஒரு உறுப்பினராக கூட இல்லை. டிசம்பர் இருபத்தி ஒன்பதில் சேலத்தில் பாமக செயற்குழு மற்றும் பொதுக்குழு திட்டமிட்டபடி நடக்கும். ராமதாஸ் கூட்டணி குறித்து அறிவிப்பார் என ஜி கே மணி பேட்டி அளித்துள்ளார்.
விஜய் தீய சக்தி திமுக என தவறாக பரப்புரை செய்கிறார். பாஜகவின் தீய செயல் குறித்து பேச மறுத்து வருகிறார். அவரை Bjp இயக்கி வருகிறது என இந்திய முஸ்லிம் லீக் மாநில பொதுச் செயலாளர் முகமது அபுபக்கர் தெரிவித்தார்.
வேலு நாச்சியார் நினைவு தினத்தில் பனையூரில் மரியாதை செலுத்திய தவெக தலைவர் விஜய், வீரத்தின் விளைநிலமான தமிழ் மண்ணிலிருந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக ஆயுதமேந்தி போராடி வெற்றி கண்ட இந்தியாவின் முதல் அரசி, சமூக சமய நல்லிணக்கத்தை பேணிய எங்கள் கொள்கை தலைவர் என்று குறிப்பிட்டுள்ளார். தூத்துக்குடி தவெக நிர்வாகி அஜிதா ஆக்னல் மாவட்ட செயலாளர் பதவி கிடைக்காததால் அளவுக்கு அதிகமாக தூக்க மாத்திரை சாப்பிட்டு தற்கொலைக்கு முயன்றுள்ளார். உடல்நிலை மோசமானதால் தற்போது தனியார் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியுள்ளார்.
அன்பே பிரதானம் என்னும் அருமையை வலியுறுத்தும் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடும் சகோதர சகோதரிகளுக்கு வாழ்த்துக்கள் என எம் பி கமல்ஹாசன் கூறியுள்ளார். கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தை சீர்குலைக்கும் விதமாக பெண்கள், குழந்தைகள் மற்றும் சர்ச்சுகள் மீது நடத்தப்படும் தாக்குதல் சம்பவம் அதிர்ச்சி அளிக்கிறது. இந்த சமூக விரோத செயல்கள் கடும் கண்டனத்திற்குரியது என தவெக துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் தெரிவித்துள்ளார்.
கடலூர் திட்டக்குடி துயர சம்பவம் குறித்து முறையான விசாரணை நடந்து வருகிறது. அறிக்கை கிடைத்த பிறகே தவறு செய்தவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்தார். தமிழகத்தில் நடைபெறும் பாலியல் சம்பவங்கள், ஆள்கடத்தல், போதைப்பொருள் நடமாட்டம் போன்ற செயல்களை மூடி மறைக்க ஸ்டாலின் அரசு கையில் எடுத்திருக்கும் போர்வால்தான் கோயபல்ஸ் பிரச்சாரம் என எதிர்க்கட்சி துணைத் தலைவர் உதயகுமார் தெரிவித்தார். இயேசுபிரான் அவதரித்த இந்நன்னாளில் உலகெங்கும் அன்பு, அமைதி, சத்தியம் நிலைக்கவும் சகோதரத்துவம் தழைக்கவும் எனது உளமார்ந்த வாழ்த்துகள் என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கூறியுள்ளார்.
இருநூறு கோடி ரூபாய் வருமானத்தை விட்டுவிட்டு வரவில்லை. இரண்டு லட்சம் கோடி ரூபாய் சம்பாதிக்கலாம் என்ற எண்ணத்தில் விஜய் அரசியலுக்கு வந்துள்ளதாக கருணாஸ் விமர்சித்துள்ளார். கடலூர் திட்டக்குடி விபத்தில் உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு இரங்கல் தெரிவித்துள்ள முதல்வர் ஸ்டாலின், உயிரிழந்த ஒன்பது பேரின் குடும்பத்திற்கு தலா மூன்று லட்சம் ரூபாயும் பலத்த காயமடைந்தவர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாயும் நிவாரணம் வழங்கப்படும் என அறிவித்துள்ளார்.
திராவிடம் என்பது தமிழன் அல்லாதவன் வசதியாக வாழவும் ஆளவும் கொண்டு வரப்பட்ட ஒன்று. நாங்கள் திராவிடர்கள் என்று எண்ணுகிறவர்கள் எனக்கு ஓட்டு போடாதீங்க, நாங்கள் தமிழர்கள் என்று எண்ணுகிற மக்கள் எனக்கு ஓட்டு போடுங்கள் என நாதக தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருப்பது தீபத்தூண்தான் என்று தொல்லியல் துறை உறுதி செய்தும் திமுக பொய் மூட்டைகளை அவிழ்த்து விடுவதாக சட்டசபை எதிர்க்கட்சி துணைத் தலைவர் உதயகுமார் குற்றம் சாட்டியுள்ளார்.
பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பதவியேற்றதிலிருந்து ஐந்து லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான உள்கட்டமைப்பு திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டு பணிகள் துவங்கப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். அன்பு வழி சகோதரத்துவத்தை பின்பற்றி வாழும் அனைத்து சகோதரர்களுக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துகள். கிறிஸ்தவ சகோதரர்களின் உரிமைகள் வளர்ச்சிக்காக திட்டங்களை நிறைவேற்றி தரும் அரசாக திமுக அரசு உள்ளதாக முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். அமைதி, கருணை, சகோதரத்துவம், நல்லிணக்கம் ஆகியவை தழைத்து செழிக்க நற்போதனைகளை வழங்கி அன்பின் ஒளியாக திகழும் இயேசு கிறிஸ்து பிறந்த இந்நாளை கொண்டாடும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் என விஜய் கூறியுள்ளார். கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு வாழ்த்து தெரிவித்துள்ள பிரதமர் மோடி, இயேசு கிறிஸ்துவின் போதனைகள் நம் சமூகத்தில் நல்லிணக்கத்தை வலுப்படுத்தட்டும் என்றார். கடலூரில் திட்டக்குடி அருகே கார்கள் மீது பஸ் மோதி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ள சம்பவம் வேதனை அளிக்கிறது. பஸ்களை முறையாக பராமரிக்காத திமுக அரசை இந்த விபத்துக்கு பொறுப்பேற்க வேண்டும் என அன்புமணி கூறினார். ஜனநாயகன் படத்துக்கு பிளாக்கில் டிக்கெட் கிடையாது, எல்லாருக்கும் ஒரே டிக்கெட் தான். தூய சக்தி பிளாக்கில் டிக்கெட் விற்காது என விஜயை சீமான் விமர்சித்துள்ளார்.
மோசமான வானிலை காரணமாக அறுபத்தி ஏழு விமானங்களின் சேவையை இண்டிகோ விமானம் இன்று ரத்து செய்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் அறுபத்தைந்து ஏக்கரில் ரூபாய் இருநூற்று முப்பது கோடியில் தேசிய நினைவிடம் கட்டப்பட்டது. இதில் வாஜ்பாயின் அறுபத்தைந்து அடி உயர சிலை, சியாமா பிரசாத் முகர்ஜி, தீன்தயாள் உபாத்யாயா சிலைகளை பிரதமர் மோடி திறந்து வைத்தார். இந்துஸ்தானை பாதுகாக்க இந்துக்கள் குறைந்தபட்சம் மூன்று அல்லது நான்கு குழந்தைகளையாவது பெற்றெடுக்க வேண்டும் என பாஜக முன்னாள் எம்பி நவ்னீத் ராணா கூறியுள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஜோக்கர், குடும்பஸ்தன் உள்ளிட்ட படங்களில் நடித்த குரு சோமசுந்தரம் மீண்டும் ஒரு படத்தில் கதையின் நாயகனாக நடிக்கிறார். நாயகியாக அனுமோல் நடிக்கிறார். பாரிஸ் கஃபே என பெயரிடப்பட்டுள்ள இப்படத்தில் இருவரும் வயதான ரோலில் நடிக்கின்றனர். கிருஷ்ணகுமார் இசையமைக்கிறார். சரஞ்ச் நீலன் இயக்குகிறார். அணுசக்தியால் இயங்கும் நீர்மூழ்கி கப்பலில் இருந்து மூன்றாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் தூரம் செல்லக்கூடிய கே நான்கு ஏவுகணை சோதனையை இந்தியா வெற்றிகரமாக முடித்தது.
தேயிலை பயன்படுத்தாத மூலிகை அல்லது தாவர பானங்களை இனி தேநீர் என்று குறிப்பிடக்கூடாது என அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம் கட்டுப்பாடு விதித்துள்ளது.
மகாராஷ்டிரா முன்னாள் அமைச்சரும் காங்கிரஸ் மூத்த தலைவருமான சுரப் சிங் நாயக் உடல் நலக்குறைவால் காலமானார். அவருக்கு வயது எண்பத்தி எட்டு. அவரது மறைவுக்கு அஜித் பவார் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியினர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். மேகதாது அணை திட்டத்தை செயல்படுத்த மாண்டியா அல்லது பெங்களூரு தெற்கு மாவட்ட கலெக்டர்களுக்கு அதிகாரம் வழங்க கர்நாடக அரசு முடிவு செய்துள்ளது. மேகதாது திட்டப் பணிகள் தொடர்பாக அனைத்து விவரங்களும் இரண்டு மாதத்தில் மத்திய அரசிடம் சமர்ப்பிக்கப்படும் என துணை முதல்வர் சிவக்குமார் கூறியுள்ளார்.
தமிழகத்தில் சிறப்பு தீவிர திருத்த படிவத்தை சரியாக பூர்த்தி செய்யாத பத்து லட்சம் வாக்காளர்களுக்கு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. கிறிஸ்துமஸ் திருவிழா உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சி மற்றும் செழிப்பை கொண்டு வரட்டும் என காங்கிரஸ் எம்பி ராகுல் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து பதினேழு உன்னாவ் பாலியல் வன்கொடுமை வழக்கில் முன்னாள் பாரதிய ஜனதா எம்எல்ஏ குல்தீப் சிங் செங்காரின் தண்டனையை ரத்து செய்து டெல்லி ஹைகோர்ட் அவருக்கு ஜாமீன் வழங்கியது வெட்கக்கேடானது என லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் விமர்சித்துள்ளார்.
டெல்லியில் கத்தீட்ரல் தேவாலயத்தில் பிரதமர் மோடி கிறிஸ்துமஸ் கொண்டாடினார். டெல்லி பிஷப் டாக்டர் பால் ஸ்வரூப் பிரதமருக்காக சிறப்பு பிரார்த்தனை செய்தார். அறுவை சிகிச்சையில் முறையாக பயிற்சி பெற்ற முதுநிலை ஆயுர்வேத மருத்துவர்கள் ஆபரேஷன் செய்ய ஆந்திர அரசு அனுமதித்துள்ளது. பழங்கால இந்திய மருத்துவ முறையையும் நவீன மருத்துவ முறையையும் ஒருங்கிணைக்கவே இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளது. கர்நாடக மாநிலம் சித்ரதுர்காவில் லாரி மீது தனியார் பஸ் மோதி விபத்துக்குள்ளானதில் பஸ் முழுதும் தீப்பற்றியது. இதில் பத்து பேர் உயிரிழந்தனர், ஒன்பது பேர் பலத்த காயமடைந்தனர். கர்நாடகாவில் சொகுசு பஸ் தீப்பிடித்து எரிந்த விபத்தில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு பிரதமர் மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். விபத்தில் உயிரிழந்தோரின் குடும்பத்திற்கு தலா இரண்டு லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும் வழங்கப்படும் என தெரிவித்தார்.
தஞ்சையில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் லட்ச தீப விழாவை முன்னிட்டு ஆயிரத்து ஐநூறு பெண்கள் பால்குடம் எடுத்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
தொடர் விடுமுறை நாட்கள் என்பதால் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்ய கட்டுக்கடங்காத அளவில் பக்தர்கள் கூட்டம் இருந்தது. அம்மணி அம்மன் கோபுரம் விஐபி தரிசனம் என ஆறு மணி நேரம் காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
தென்காசி அச்சன்கோவில் தர்மசாஸ்தா ஐயப்பன் கோவிலில் மகோற்சவ விழா தேரோட்டம் விமரிசையாக நடந்தது. இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நெல்லையப்பர் கோவிலில் ஆருத்ரா தரிசன திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. முன்னதாக நெல்லையப்பர் காந்திமதி அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது.
தென்காசி மாவட்டம் குற்றாலநாதர் கோயிலில் திருவாதிரை திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. கொடிமரத்துக்கு நடத்தப்பட்ட சிறப்பு பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர்.
பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவிலில் பள்ளி விடுமுறையை முன்னிட்டு டூரிஸ்டுகள், ஐயப்ப பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து விநாயகரை தரிசனம் செய்தனர்.
திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி திருவிழாவின் ஆறாம் நாளான இன்று நம்பெருமாள் முத்துக்கொண்டையுடன் தங்க பல்லக்கில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். சிதம்பரம் நடராஜர் கோவிலில் மார்கழி ஆருத்ரா தரிசன விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. உற்சவ ஆச்சாரியார் சிவாநாத் தீட்சிதர் கொடியை ஏற்றி விழாவை தொடங்கி வைத்தார். ஜனவரி இரண்டாம் தேதி தேரோட்டமும் மூன்றாம் தேதி மார்கழி ஆருத்ரா தரிசனமும் நடைபெறவுள்ளது. கிறிஸ்துமஸ் பண்டிகை நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. சென்னை சாந்தோமில் உள்ள புனித தோமையார் தேவாலயத்தில் நடந்த சிறப்பு திருப்பலியில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். தமிழகம் முழுவதும் தேவாலயங்களில் சிறப்பு வழிபாடு நடந்தது.
சைக்கிள் பைக்குகளில் இடியாப்பம் விற்கும் வியாபாரிகள் உணவு பாதுகாப்புத் துறையிடம் உரிமம் பெற்று இடியாப்பம் விற்பனை செய்ய வேண்டும் என தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. சென்னை மாநகர காவல்துறையின் காவல்காரங்கள் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் தற்போது வரை ஆறாயிரத்து நூற்று முப்பத்தி ஒன்பது சடலங்கள் அடக்கம் செய்யப்பட்டுள்ளன. சிதம்பரம் நடராஜர் கோயில் ஆருத்ரா தரிசன விழாவை முன்னிட்டு ஜனவரி மூன்றாம் தேதி கடலூருக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தொடர் விபத்து எதிரொலியாக அரசு பஸ்கள் பராமரிப்பு செயல்திறனை கண்காணிக்கும் வழிகாட்டுதல்களை தமிழக அரசு போக்குவரத்து கழகம் வெளியிட்டுள்ளது.
புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சியில் வருகின்ற ஜனவரி மூன்றாம் தேதி ஜல்லிக்கட்டு போட்டி நடத்த விழா குழுவினர் மாவட்ட நிர்வாகத்திடம் கோரிக்கை மனு கொடுத்துள்ளனர். இந்நிலையில் முக்கியஸ்தர்கள் கால்கோள் ஊன்றி ஜல்லிக்கட்டு பணிகளை தொடங்கினர். நெல்லை வள்ளியூரில் புதிதாக திறக்கப்பட்ட பிரியாணி கடையில் பிரியாணி ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் என்ற சலுகையால் மக்கள் முண்டியடித்துச் சென்று வாங்கிச் சென்றனர். அரியலூர் மாவட்டம் தென்கச்சி பெருமாள் நத்தத்தில் தங்கம் விலை உயர்வை கண்டித்தும் குறைக்க வலியுறுத்தியும் பெண்கள் மஞ்சள் கயிற்றை கையில் வைத்துக் கொண்டு நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். தாம்பரம் மதுரவாயில் பைபாஸ் சாலையில் வாலிபர்கள் கிறிஸ்துமஸ் தாத்தா உடை அணிந்து கொண்டு பைக்கில் சாகசம் செய்தனர். இதனால் வாகன ஓட்டிகள் பீதியடைந்தனர்.
புத்தாண்டு அரையாண்டு தேர்வு லீவு உள்ளிட்ட தொடர் விடுமுறை காரணமாக போக்குவரத்து நெரிசலை தடுக்க நீலகிரிக்கு இன்று முதல் ஜனவரி ஐந்தாம் தேதி வரை போக்குவரத்து கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை இயல்பை விட ஒரு சதவீதம் குறைவாக பெய்துள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நானூற்று முப்பத்து மூன்று புள்ளி ஒரு மில்லிமீட்டர் மழை பொழியும் நிலையில் தற்போது நானூற்று இருபத்தி ஏழு புள்ளி இரண்டு மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. திருவண்ணாமலையில் வரும் இருபத்தி ஏழாம் தேதி முதல்வர் ஸ்டாலின் பங்கேற்று தொடங்கி வைக்கவுள்ள வேளாண் கண்காட்சி மற்றும் கருத்தரங்கு நடைபெறவுள்ள இடத்தை அமைச்சர் ஏ வ வேலு ஆய்வு செய்தார்.
கேரளாவின் ஆலப்புழா, கோட்டயம் மாவட்டங்களில் பறவை காய்ச்சல் பரவுவதை தொடர்ந்து தமிழக கேரள எல்லையோர மாவட்டங்களில் கண்காணிப்பை தீவிரப்படுத்த தமிழக சுகாதாரத்துறை உத்தரவிட்டுள்ளது. கேரளாவில் இருந்து வரும் வாகனங்களை சோதனை செய்து கிருமி நாசினிகள் தெளிக்க அறிவுறுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை வரவேற்க கேளிக்கை கொண்டாட்டம் என புதுச்சேரி குதூகலமாக தயாராகி வருகிறது. இதனால் மாநிலத்தில் உள்ள நானூற்றுக்கும் மேற்பட்ட ஹோட்டல்களிலும் தங்கும் அறைகள் நிரம்பியதால் இப்போது அண்டை மாவட்ட விடுதிகளுக்கு டூரிஸ்டுகள் படையெடுக்கின்றனர். டெல்டா பாசனத்திற்கு நீர் தேவை அதிகரித்துள்ளதால் மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படும் நீரின் அளவு எட்டாயிரம் கன அடியிலிருந்து பதினோராயிரம் கன அடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி அரசு ஊழியர்களுக்கான சம்பள தொகுப்புகளுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் தலைமைச் செயலாளர் சரத் சௌகான் முன்னிலையில் எஸ்பிஐ வங்கியுடன் கையெழுத்தானது. கோவை மருதமலை அடிவாரத்தில் மீட்கப்பட்ட கருஞ்சிறுத்தை குட்டியை தாயுடன் சேர்க்கும் முயற்சியில் வனத்துறையினர் ஈடுபட்டு வந்த நிலையில் குட்டி திடீரென உயிரிழந்தது. இதுகுறித்து வனத்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். தமிழகத்தில் தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் உள்ளிட்ட ஆறு ஐ ஏ எஸ் அதிகாரிகளுக்கு செயலாளர் அந்தஸ்திலிருந்து முதன்மை தலைமைச் செயலாளராக பதவி உயர்வு வழங்கி அரசு உத்தரவிட்டுள்ளது.
கடலூர் திட்டக்குடி அருகே பஸ் மோதி ஏற்பட்ட விபத்தில் ஒன்பது பேர் பலியான விவகாரத்தில் அரசு பஸ் டிரைவர் தாகா அலியை ராமநத்தம் போலீசார் கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பினர்.
சேலம் அருகே ஊத்தமலை அடிவாரத்தில் உள்ள ஊதுபத்தி ஆலையில் திடீரென ஏற்பட்ட தீ விபத்தில் ஐம்பது லட்சம் மதிப்பிலான பொருட்கள் கருகி சேதமடைந்தன. இயந்திரத்தில் ஏற்பட்ட மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. திருவாரூர் பெரும்பன்னையூரில் ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்டு நூற்றி ஐம்பது ஆண்டு பழமையான புனித சூசையப்பர் தேவாலயத்தில் கிறிஸ்துமஸ் விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். சென்னை கொளத்தூரில் உள்ள வண்ணான்குளம் ஏரி ஆக்கிரமிப்புகளை போர்க்கால அடிப்படையில் விரைந்து அகற்ற வேண்டுமென வருவாய்த்துறை, குடிசை மாற்று வாரியம் மற்றும் சென்னை மாநகராட்சிக்கு சென்னை ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது.
வட மாநிலங்களில் நிலவும் உறைபனியால் தேங்காய் எண்ணெய் பயன்பாடு குறைந்துள்ளது. பதினைந்து கிலோ டின்னுக்கு இரண்டாயிரம் ரூபாய் வரை விலை சரிந்துள்ளது.
திருநெல்வேலி மணிமுத்தாறு அருவியில் நீர்வரத்து குறைந்ததால் ஒரு மாதத்திற்கு பிறகு சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தங்கம் விலை சவரனுக்கு நூற்று அறுபது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் ஒரு லட்சத்து இரண்டாயிரத்து ஐநூற்று அறுபது ரூபாய்க்கும், கிராமுக்கு இருபது ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் பனிரெண்டாயிரத்து எண்ணூற்று இருபது ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. வெள்ளி கிராமுக்கு ஒரு ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் இருநூற்று நாற்பத்தைந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் புனரமைக்கப்பட்ட விக்டோரியா அரங்கத்தை பொதுமக்கள் நாளை முதல் இலவசமாக பார்வையிடலாம் என சென்னை மாநகராட்சி அறிவித்துள்ளது. காலை எட்டு முப்பது மணி முதல் மாலை ஆறு முப்பது மணி வரை அனுமதிக்கப்படும். தமிழகத்தில் அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் வரும் இருபத்தி ஏழு, இருபத்தெட்டாம் தேதிகளிலும் ஜனவரி மூன்று மற்றும் நான்காம் தேதிகளிலும் வாக்காளர் சிறப்பு முகாம்கள் நடத்தப்படும் என தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் அறிவித்துள்ளார்.
கிறிஸ்துமஸ் மற்றும் அரையாண்டு தேர்வு விடுமுறையின் காரணமாக திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் பக்தர்கள் கூட்டம் நிரம்பி வழிந்தது. வைகுண்டம் கியூ காம்ப்ளெக்ஸில் உள்ள முப்பத்தோரு அறைகளும் நிரம்பின. கடும் குளிரிலும் பக்தர்கள் நீண்ட வரிசையில் தரிசனத்திற்காக காத்திருந்தனர்.
முதல்வர் ஸ்டாலின் வருகையை முன்னிட்டு கள்ளக்குறிச்சியில் இன்றும் நாளையும் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடும் பனிமூட்டம் நிலவியது. எதிரே வரும் வாகனங்கள் தெரியாததால் வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டு சென்றனர்.
தாம்பரத்தில் மெத்தபெட்டமைன் போதைப் பொருளை ஆன்லைனில் விற்ற கள்ளக்குறிச்சியை சேர்ந்த பட்டதாரி வாலிபர் சிவாவை போலீசார் கைது செய்தனர். அவரிடமிருந்த போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது.
ஆந்திராவிலிருந்து கடத்தி வரப்பட்ட ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான இரும்பு திண்ணியை திருவள்ளூர் போலீசார் பறிமுதல் செய்தனர். இரண்டு பேர் கைதான நிலையில் தப்பியவர்களை தேடுகின்றனர்.
கம்போடியா எல்லையில் விஷ்ணு சிலை இடிக்கப்பட்ட விவகாரத்தில் இந்தியா கவலை தெரிவித்த நிலையில் தாய்லாந்து வீரர்களின் இழப்புகளோடு இதனை ஒப்பிட முடியாது என தாய்லாந்து பிரதமர் அனுட்டின் சான்விரகுல் பதிலளித்துள்ளார். கம்போடியாவுடனான தங்களின் இருதரப்பு பிரச்சினையில் இந்தியா தலையிடக்கூடாது என்றும் மறைமுகமாக தெரிவித்தார்.
உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்த ட்ரம்ப் வழங்கிய இருபது அம்ச அமைதி ஒப்பந்தத்தில் பெரும்பாலானவற்றை ஏற்பதாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அறிவித்துள்ளார். நேட்டோவில் சேரும் விருப்பத்தை உக்ரைன் கைவிடாது எனவும் தெரிவித்தார்.
நடிகை ஸ்ருதிஹாசன் நடிப்பை தாண்டி நன்றாக பாடுவார். இசை ஆல்பங்கள் உருவாக்குவார். தற்போது மிஷ்கின் இயக்கத்தில் ட்ரெயின் படத்தில் விஜய் சேதுபதியுடன் நடித்துள்ளார். இப்படத்தில் கண்ணக்குழிக்காரா என்ற பாடலை பாடியுள்ளார். உணர்ச்சி நிறைந்த காதல் வெளிப்பாடாக இருக்கும் இப்பாடலை கபிலன் எழுத மிஷ்கினே இசையமைத்துள்ளார். இப்பாடல் வெளியான ஒரு நாளில் பதினோரு மில்லியன் பார்வைகளை கடந்துள்ளது. மலையாள நடிகர் நிவின் பாலியின் சர்வம் மாயம் படம் இன்று வெளியாகியுள்ளது. இவர் கூறுகையில், தொடர்ந்து காமெடி கதைகளில் நடித்ததால் பலரும் இப்படியே நடித்தால் உன்னை மறந்து விடுவார்கள் என்றனர். நானும் மாற்றத்திற்காக அழுத்தமான கதைகளில் நடித்தேன். ஆனால் அவை தோல்வி அடைய முன்பு எனக்கு அறிவுரை கூறியவர்களே காமெடி ஹிட் படமா கொடுத்த இப்ப என்னாச்சு என கேட்டனர். இதனால் எனது பாணியில் இருக்கும் கதை கதாபாத்திரங்களில் நடிக்க உள்ளேன் என்றார்.
நடிகர் விஜயின் ஜனநாயகன் படத்திற்கு அனிருத் இசையமைத்துள்ளார். இந்த படத்தின் இரண்டு பாடல்கள் ஏற்கனவே வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் மூன்றாவதாக விஜய் பாடிய செல்ல மகளே மெலடி பாடல் நாளை வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மலேசியாவில் நடைபெறும் ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழாவில் மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறத்தை பிரதிபலிக்கும் பொருட்களை கொண்டு வருவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது.
நடிகைகள் அணியும் ஆடைகள் பற்றி தெலுங்கு நடிகர் சிவாஜி பேசியது சர்ச்சையாக தனது பேச்சுக்கு மன்னிப்பு தெரிவித்தார். சமீபத்தில் நடிகை நிதி அகர்வால் கூட்ட நெரிசலில் சிக்கி படாத பாடுபட்டார். அதை மனதில் வைத்தே சிவாஜி பேசியதாக பேச்சு எழுந்துள்ளது. இந்நிலையில் நிதி அகர்வால் பாதிக்கப்பட்டவரை குற்றம் சாட்டுவது ஒரு வகை சூழ்ச்சி என்று இன்ஸ்டாவில் பதிவிட்டுள்ளார்.
கிறிஸ்துமஸை முன்னிட்டு திரையுலக நண்பர்களுக்கு விருந்து கொடுத்துள்ளனர் ராதிகா மற்றும் சரத்குமார். இதில் சிவகார்த்திகேயன், த்ரிஷா, ஜெயசுதா, ரம்யா கிருஷ்ணன், சோபனா, குஷ்பு, சங்கீதா, லிசி, நிரோஷா, அசோக் செல்வன், ஸ்ரீபிரியா உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகருக்கு கூரன் படத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகர் விருது வழங்கப்பட்டுள்ளது. சினிமாவில் நம்பிக்கையோடும் அர்ப்பணிப்போடும் உழைத்தால் அது நமக்கு பெருமையையும் அங்கீகாரத்தையும் தேடித்தரும் என்பதற்கு இதுபோன்ற விருதுகள் உதாரணம் என அவர் தெரிவித்தார்.